கடந்த ஒரு மாத காலமாக கடுமையான வெயில், அந்த வெயில் காலத்துலேயும் சற்றும் கொள்ளளவு குறையாத நம்ம கொடைக்கானல் லேக் இப்போ இந்த தூய்மை பணி பண்ணியிருக்காங்க. இதில் வந்து அந்த கரைகளில் இருக்கக்கூடிய களைச்செடிகளை அப்புறப்படுத்தி அதில் இருக்க மண் திட்டுகளை சீர்படுத்தியிருக்காங்க. சுத்தமாக இந்த பகுதியில் பார்த்தோன்னா அந்த பாலம், கீழ்பூமி பாலம், அந்த பாலத்தில் கீழே இருந்த ஒரு மண் திட்டு, அதில் நிறைய செடி கொடிகள் இருந்தது, களைச்செடிகள் எல்லாமே எடுக்கப்பட்டு முற்றிலுமாக அந்த பாலத்தை தொடுற அளவுக்கு சீரும் சிறப்புமாக இந்த பணி நடைபெற்றிருக்கு. கொள்ளளவு முழுமையாக நிரம்பி வழியக்கூடிய வகையில் இருக்குது. அந்த காட்சி தான் இது. தண்ணீர் வரப்புயர நீர் உயரம், அது மாதிரி நீர் மட்டம் உயர்வதற்கு அடுத்த வழிவகைகள் இந்த வரப்புகளை சமன்படுத்தியிருக்குது. தினமும் அதிகாலையில் நடைப்பயிற்சி மேற்கொள்ளக்கூடிய பல உள்ளூர் மற்றும் வெளியூர் சுற்றுலா பயணிகள் எல்லாமே பார்க்குறோம். அந்த வகையில் நம்ம டெய்லி இங்கே ஒரு விசிட் வர்றப்ப அண்ணன் அப்தாயிர் அவர்களை, சையத் அப்தாயிர் அண்ணன் அவர்களை வந்துட்டு நான் டெய்லி பார்ப்பேன். இப்போ இந்த பணியை வந்து நம்ம தான் திருப்பி திருப்பி பேசிக்கிட்டு இருக்கோம். ஸோ அண்ணன் எப்படி பார்க்குறீங்க இந்த லேக் ஒர்க்கு?
லேக்கு பணி இருக்கே, மிக சிறப்பான பணி. நகர்மன்றத்தில் பொறுப்பேற்றிருக்கிற நகர்மன்ற தலைவர் அண்ணன் சின்னத்துரை அவர்களுக்கும், குறிப்பாக அது துணைத் தலைவர் இருக்கிற மாயக்கண்ணன் அவர்களுக்கும் இந்த சிந்தனை தோன்றிருக்கிறது. அதாவது இந்த லேக்கை சுற்றி 4 கிலோமீட்டர், 4 கிலோமீட்டர் லேக்கை சுற்றி ஒரே புதர், காலை வைக்க முடியாத அளவுக்கு புதர், செடியும் கொடியும் வளர்ந்துருந்ததை அவங்களுக்கு திறந்து ஒரு வாக்கியம் வந்து பார்த்ததுனால இந்த புதரை அகற்ற வேண்டுங்கிறத அவங்க மனசை தோன்றதுனால இப்போ ஏதாவது கடையெடுக்கப்பட்ட காடு மாதிரி இது பூரா அகற்றப்பட்ட புதரை பூரா அகற்றப்பட்டு லேக் அப்படி சும்மா அருமையாக வச்சுருக்காங்க. இந்த பணி உண்மையிலேயே பாராட்டுக்குரியது, சிறப்புக்குரியது, மிக அருமையாக இருக்குது. இதை விட சொல்வதற்கு வார்த்தைகளே இல்லை.
இப்போ வந்து நான் நேற்று நம்ம நண்பர் அண்ணன் சக்திவேல் அவங்கள சந்தித்தேன். அப்போ அவங்க சொன்னாங்க, அண்ணா இறுதிக்கட்ட பணியில் இருக்குது, இன்னும் ஒரு 10 நாள் 15 நாள் வரைக்கும் இந்த வேலை இருக்கும். உள்ளூர் மக்கள் எந்த கருத்துக்களை சொன்னாலுமே அதை நாங்கள் வந்து சிறப்பாக பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை வச்சாங்க. பொதுமக்களை மதித்து இங்கே இருக்க மக்களுக்கும் அதை கருத்து தெரிவிக்கக்கூடிய வாய்ப்பு அவங்க கொடுத்துருக்காங்க. நம்மளும் உள்ளூர் மக்கள் நிறையா கருத்துக்களை சொல்லியிருந்தோம், அதையும் முன்னெடுத்து செஞ்சுருக்காங்க.
அது இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த லேக்கில் வந்து ஒரே லேக்கை சுற்றி ஒரு புதருமா இருக்குது, சேரும் புதருமா இருக்குது. அதில் இறங்கி அந்த தொழிலாளர்கள் வேலை செய்வாங்க. அதை விட சிறப்பு வாய்ந்ததாக இருக்குது. நானும் தினந்தோறும் பார்க்குறேன் அவங்க படுகிற சிரமத்தை. அதையெல்லாம் தாண்டி அந்த சேறு சதியெல்லாம் இறங்கி ஒரு 2 பாயிண்ட் 3 பாயிண்ட் தள்ளி உள்ளே இறங்கி அந்த புதரை அகற்றும் போது எனக்கே பரிதாபமாக இருக்கடா, இப்படிலாம் பணியாற்றாங்க.
அது அந்த குளிரில்
அந்த துச்சமான அந்த பணியை கூட கடுமையான பணியை துச்சமாக வச்சு அந்த தொழிலாளர் அதை அகற்றிருக்குன்னா அதுவும் ஒரு பாராட்டக்கூடிய விஷயம்தான்.
நம்ம ஏற்கனவே அந்த வில்பட்டி மக்களுக்கு பெரிய பாராட்டு பண்ணியிருக்கோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
அவங்கள்ட்ட பேசியிருந்திருக்கோம் நம்ம. அவங்க வந்து ஒரு உள்ளன்போட ஒரு அர்ப்பணிப்போட தான் செஞ்சுருக்காங்க. அந்த மக்களுக்கு இந்த இடத்துல நன்றி சொல்லுவோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இது அகற்ற சென்ற அந்த நகர்மன்ற தலைவர் துணைத் தலைவர்களுக்கு, அகற்றிய அந்த தொழிலாளருக்கும் உண்மையிலேயே மனம் திறந்த பாராட்டுகள். கொடைக்கானல் மக்களில் ஒரு சிறப்பு அம்சம் இது என்னென்னா, இந்த லேக்கை தூய்மைப்படுத்தினது நகராட்சி நிர்வாகத்துக்கு அனைவருக்கும் ஒரு பாராட்டுக்கள்.
நகராட்சி நிர்வாகத்தையும் நம்ம சேர்த்துக்கணும். அதிகாரிகள் எல்லாருமே அதை சேர்ந்து பண்ணுறது.
நிச்சயமாக அதெல்லாம் மனம் திறந்து பாராட்டுகள்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். சரி, நன்றிண்ணா, நன்றிண்ணா.
நன்றி.
இப்போ நம்ம வக்கீல் கண்ணன் பர்டிகுலராக சொல்லணும்னா என்னோடய பள்ளி தோழர், எனக்கு கிளாஸ்மேட் அப்படின்னு சொல்லுவோம். ரொம்ப ஒரு ஆதங்கமான ஒரு மனிதர். எப்படின்னா நம்ம ஊர் இப்படி இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி அவர் பேசிகிட்டே இருப்பார் இல்லையா? அப்படி இருக்க கண்ணன் வந்து டெய்லி வாக்கிங் வரக்கூடிய ஒரு நபர். இந்த ஆக்சுவலாக என்னென்னா இந்த பணி வேலை பார்த்துருக்காங்கல்ல, லேக்கை சுற்றி க்ளீனிங் ஒர்க்கு உள்ளது உள்ளபடி தான் நம்ம எல்லாத்தையும் சொல்லியிருக்கோம். இந்த மிகைப்படுத்தியோ மற்றபடி எதுவுமே சொல்லலை. அப்படின்னு பார்க்குறப்ப உங்களோட பார்வையில் இந்த ஏரி தூய்மைப்படுத்தும் பணி
ஏரியை சுற்றி இப்போ நடந்துகிட்டு இருக்கக்கூடிய பணிகள் எல்லாமே வந்து நல்ல பணி. இதுவரைக்கும் இல்லாததை இவங்க இப்போ இருக்கக்கூடிய நகராட்சி நகர்மன்ற தலைவரும் துணைத் தலைவரும் செஞ்சுக்கிட்டு இருக்குது ரொம்ப ரொம்ப வரவேற்கத்தக்கது. இது வந்து இதே மாதிரி தொடர்ந்து இந்த லேக்கை சுற்றி இருக்கக்கூடிய இந்த ஃபென்சிங் இதையும் போட்டு கொடுத்துட்டாங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும்.
உண்மை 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 உண்மை.
பணிகள் நடந்துகிட்டே இருக்கு.
அதை போட்டு கொடுத்தாங்கன்னா, ஏன்னா இப்போ பாதி கம்ப்ளீட் ஆகிருக்கு, பாதி வந்து பழைய நிலையிலே இருக்குது. அந்த திரும்பவும் அந்த ஃபண்டுகளை ரிலீஸ் பண்ணி அந்த யூனிஃபார்மாக ஒரே மாதிரி இருந்துச்சுன்னா அழகுக்கு இன்னும் அழகு கூட்டுன்றது என்னோட தனிப்பட்ட கருத்து.
இல்லை இல்லை, உண்மையான கருத்து தான் இது. இது எல்லாரோட கருத்து தான். இப்போ வந்து நடைமேடை அமைக்கிறது, வேலி அமைக்கிறது, தெரு விளக்கு அமைக்கிறதுன்னு சொல்லி ஒவ்வொரு கட்ட பூர்வாங்க பண்ணி செய்கிறதா அவங்க சொல்லியிருக்காங்க.
ம்.
அது ஒன் பை ஒன்னாக பண்ணிட்டு வரதை பார்க்குறோம். இப்போ நடைமேடை வேலை மற்ற பகுதியில் கொஞ்சம் போயிட்டுருக்கு. பொதுமக்களோட இந்த 15-20 வருஷம் வேண்டுகோளாக இருக்கக்கூடிய அந்த கழிப்பிட வசதின்றது பெரிய சவாலாக இருந்துச்சு, சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ நவீன கழிப்பறைகள் ஒன்று போட்டிருக்காங்க. 2-3 லேக்கை சுற்றி 2 பண்ணியிருக்காங்க. அதில் புதுப்பிக்கப்பட்ட ஒன்று இருக்குது, அதோட வேலைகளும் போயிட்டுருக்கு.
ம். ம்.
நம்ம என் மனசில் பட்டதை நான் இந்த இடத்துல பேசி தான் ஆகணும்.
ம். ம். கண்டிப்பாக கண்டிப்பாக.
என்னென்னா இப்போ வந்து வாக்கிங் வராங்க, அவங்க லைட்டாக உட்கார்றதுக்கு ஒரு காலத்தில் சிமெண்ட் பெஞ்செல்லாம் இருந்துச்சு.
ம். இருந்துச்சு. சில்வர் பெஞ்சு இருந்துச்சு.
வந்து உங்களுக்கு சில்வர் பெஞ்ச் இருந்துச்சு, அது சப்போர்ட் பண்ணலை.
ம்.
மற்றபடி சிமெண்ட் பெஞ்சஸ் இல்லை, இப்போ இல்லை.
ம். ம். ம்.
அதை வந்து இந்த பெரியவங்கெல்லாம் வராங்க, திடீர்னு கொஞ்சம் உட்காரணும் அப்படின்னா அவங்க எங்கே போய் உட்காருவாங்க?
ம். ம்.
பிளாட்ஃபார்மில் காலை தொங்க போட்டு தான் உட்கார மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கு இல்லையா?
கண்டிப்பாக.
ஸோ அதுக்கு ஒரு ஏற்பாடு அந்த நல்ல ஒரு இயற்கை காட்சி அமைந்த இடங்களில் போட்டு கொடுத்தா நல்லா இருக்குன்றது ஒரு கருத்து.
ம்.
ஏன்னா நீங்கள் இந்த பார்வை ரெண்டு விஷயத்தை பேசுகிறோம்.
அதாவது டூரிஸ்ட்டு அமர்ந்து இயற்கையான இந்த லேக்கை ரசிப்பதற்கு ஒரு சிட்டிங் சீட்டு ஒன்று அமைக்கணும். அது உண்மையிலே வரக்கூடிய விஷயம். இன்னும் பணிகள் துரிதமாக நடந்துட்டு லேக்கு வெளிப்புறத்தில் இந்த பிளாட்ஃபாரத்தை அமைக்க பணிகள் நடந்துருக்கு. அதையும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் துரிதப்படுத்த வேண்டும். மேற்கொண்டு அந்த புதிதாக போடப்பட்ட வேலியை தவிர மற்ற இடங்களில் இந்த கம்பிகளுக்கு ஒரு வர்ணம் தீட்டினா அதுவும் கொஞ்சம் பார்ப்பதற்கு அதையும் அந்த பணியும் செய்து முடிச்சுக்கிட்டா இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும்.
ஆ ஆ சிறப்பாக இருக்கும். இது ஒரு வேலையாக நம்ம எடுத்து சொல்லியிருக்கோம்.
ஆமாம்,
நிறையா தேவைகள் இருக்குது.
நீங்கள் போகலாம்.
போகலாம் மேடம். அது மாதிரி இருக்கப்போ ஓகே. ஆக்சுவலாக எப்பயுமே இல்லாத மாதிரி புது முறையில் செஞ்சுருக்கிறது வசதி.
கண்டிப்பாக பாராட்டுக்கு அனைத்து பணிகளும் பாராட்டுக்குரிய விஷயம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நிச்சயமா, நிச்சயமா.
ஆமாம்.
இருந்த அந்த பாட்டிலோடு மற்ற இதுகளெல்லாம் அப்புறப்படுத்தினது வந்து உண்மைக்கே வந்து எதிர்பார்க்காத ஒரு விஷயங்கள்.
இந்த மேலும் அது பிடிக்காமல் அதை பாதுகாக்கப்படணும்.
ஏன்னா ஆமா.
அதாவது அது மக்களுக்கு விழிப்புணர்வு போர்டு வச்சு குப்பைகளை வந்து அதை ஒரு குளத்தொட்டி மாதிரி அமைச்சு அதையும் அதை பாதுகாக்கணும்.
பாதுகாத்தாங்க.
ஆமாம், பணிகள் அருமையான பணியாக தொடர்ந்து பொதுமக்களும் டூரிஸ்டுகளும் அதை கடைப்பிடிக்க வேண்டும்.
இன்னும்
குப்பை சேராமல் பார்த்துக்கணும். அதான் நம்மளோட விருப்பம்.
அது அது நிச்சயமா.
இல்லை, நேற்று ஒரு உச்சபட்ச அறிவிப்பு என்னென்னா, கொடைக்கானலில் வாகனங்களில் இந்த பிளாஸ்டிக் பாட்டில் கொண்டு வந்தால் உரிமம் ரத்து செய்யப்படும் அப்படின்னு மாவட்ட நிர்வாகம் வந்து நிறையா மலை வள பாதுகாப்புக்காக செய்கிறாங்க.
ஆமா.
பாட்டில் எந்த அளவுக்கு ஒரு டீப்பான ஒரு ஆக்ஷனாக இருக்குன்னு பாருங்கள்.
ம்.
இது வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். வந்த பின்னாடி அவங்க முழிக்கக்கூடாது, சார் தெரியலையே அப்படின்னு.
கண்டிப்பா, கண்டிப்பா. நிச்சயமா.
இருந்தாலுமே நம்ம இ பாஸில் அது பிரிண்ட் ஆகி வருது, பதாகையில் வெளிப்படுத்தியிருக்கு.
ம், ம். ம்.
இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக மக்களுக்கு நல்லா அடிக்கடி செய்திகள் மூலமாக இதை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் இருக்குது. ஏன்னா சுற்றுலாவுக்கு வரவங்களை துன்புறுத்துறது நம்மளோட எண்ணங்கள் கிடையாது. இந்த மலையை பாதுகாக்க வேண்டும் அப்படின்றது தான் நம்ம உள்ளூர் மக்கள், உள்ளூர் வாசிகளோட மிகப்பெரிய எண்ணமாக இருக்குது.
நிச்சயமாக நிச்சயமாக.
மிகப்பெரிய வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன் இது இன்றைக்கி நம்ம பேசுனதுன்னு.
நல்ல கருத்துக்களை எவ்வளோ.
இல்லை, உண்மைதானே, உண்மைதானே. உங்கள் நேரத்தை ஒதுக்கி பண்ணதுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா நம்ம ஊர், நம்ம தானே பேசணும்.
கண்டிப்பா.
கண்டிப்பாக கண்டிப்பாக. Thank you thank you thank you thank you thank you.
வணக்கம்.